ஹாய், வணக்கம். வணக்கம், வாங்க பேசலாம்.
கமெண்ட் பண்ணுங்க லைவ்ல இருக்கவங்க. ஃபர்ஸ்ட் லைக் போடுறீங்க சுரேஷ், வாங்க வாங்க, வணக்கம். எங்கேருந்து பேசுறீங்க? Welcome. Sound இல்லை. இப்போ ஓகேவா சவுண்டு? எந்த பக்கம் வச்சாலும் இருட்டா தெரியுது. கமெண்ட் பண்ணுங்க லைவ்ல இருக்கவங்க. சைலண்ட் வாட்ச் இருக்காதீங்க. என்ன விஸ்வா வரையிலே பேடு கமெண்டோட வர? உன்னையெல்லாம் என்ன பண்றது? மூஞ்சியும் உன் மொகர கட்டையும் நாயே. உன் கமாண்டு மசர்லாம் வேற ஏதாவது லைவ்ல போய் போடு, ஓகேவா? என்னோட லைவ்ல வேணாம். ஹாய், ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரி இருக்கீங்க அக்கா. அப்படியா அஜு? Thank you thank you. எங்கேருந்து பேசுறீங்க நீங்கள்? என்ன ஓய் நியாஸ்? உங்கள் மந்த்லி பேமெண்ட் எவ்வளோ வருது? எனக்கு மந்த்லி 10,000 வருதுப்பா. அட்டாக் கிளப் எங்கேருந்து பேசுகிறீங்க நீங்கள்? சேனலா? உங்கள் வீடியோ எல்லாமே சூப்பர். நன்றி. Thank you thank you so much. Hi madam, how are you? Parthi Dhanush hi, how are you? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட்டிங் my channel, ஓகேவா?
சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். கொடைக்கானல்லேருந்து பேசுகிறீங்க. Wow, super. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு எல்லாரும். ஓகேவா? மட்டப்பயலே, ரெண்டு சேலையை கொடுத்தால்தான் காப்பியே கொடுக்குறீங்க. புரியல எனக்கு. I am fine. எங்கேருந்து பேசுகிறீங்க? ஜெயக்குமார் மாலை வணக்கம். மாலை வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்க? Welcome. சாப்பிடலாம்னு போனேன், பட் உங்கள் Live பார்த்ததும் வயிறு ஃபுல்லாயிருச்சு அக்காங்க. அப்படியா அக்காமா? ஏற்கனவே கேள்விப்பட்ட ஒரு நபர்னு தான் நினைக்கிறேன். எங்கேருந்து பேசுறீங்க சொல்லுங்க பார்ப்போம். மாலை வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மேலே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க சேனலை. அப்புறம் வந்து நம்மளோட வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், என்டர்டெயின்மெண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? உங்களின் ஆதரவு ரொம்ப தேவைப்படுகிறது. Pudukkottai super super, nice place. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க புதுக்கோட்டை? நான் கொடைக்கானல் அக்காமா, பட் இப்போ லைவ்ல இருந்து live. Car driver super super. உங்களோட ஒரு வீடியோவில் உங்கள் வீட்டுக்காரருக்கு கைப்பையில் ரெண்டு சேலையை காட்டுனதுக்கு அப்புறம் தான் காஃபியே கொடுத்தீங்க. அப்படியா? வீடியோஸ் பார்த்து சொல்கிறீங்களா? இருந்தாலும் ரெஸ்பெக்ட் முக்கியம். அவர் என்னோட வீட்டுக்கார், ஓகேவா? My husband. நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் அது வந்து திருச்சி. திரும்பி கூட பார்க்க மாட்டா திருச்சிக்கார பொண்ணு. அந்த திருச்சியே தான் நான். என்ன யாரையும் காணோம் லைவ்ல. க்ளோஸ் பண்ணிக்கலாமா?
சோலே சோலே சோலே. I am Chennai T Nagar. அப்படியா? Okay okay, super. Senthil Sri Balavinayaka borewell, hi, வணக்கம். மியான்னு சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹாய், வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்க? எங்கப்பா கமெண்ட்டை காணோம்? தூங்குறீங்களா கமெண்ட் போடாம அனைவரும்? கமெண்ட்டை போடுங்க, லைவ்ல இருக்கவங்க. வணக்கம்.
கஜா ஹாய் ஹாய் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கேருந்து பேசுகிறீங்க? Welcome to our channel. லைவ்ல இருக்கவங்களாம் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு, ஓகேவா? சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் எல்லாம் பண்ணி விட்ருங்க, ஓகேங்களா? அந்த இதை எடுத்துட்டு வாங்க, உன்னோட ஸ்கர்ட்டு.
அம்மா பூச்சிகள்.
ஸ்கர்ட்டை எடுத்துட்டு வான்னே உன்னோடத. சத்தம் போடாத எல்லாரும். சேர்ல இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வா. உரையெல்லாம் போடலாம். ஒரு அளவு தான். சரி, okay, bye. Next live meet பண்ணலாம். டாட்டா.
நானே டாட்டா சீக்கிரம்.